பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 22/3/2025, பங்குனி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இறுங்கி சுருங்கி கொள்வது நன்மை தரும். யார் எதை பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுங்கள். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷம் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டம் இருக்கிறது என்று தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், எந்த பயணங்கள் வந்தாலும் அதில் நன்மையும் சந்தோஷமும் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நாள். எனவே பண வரவில் எந்த பாதிப்பும் இல்லை. அதே சமயம் தேவையில்லாத புதிய அறிமுகத்தில் பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபார ரீதியாக முன்னேற்றம், படிப்பு ரீதியாக இருந்த கவலைகள் தீரும். தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகத்தில் அனுகூலம். பின் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? குடும்பத்தில் காதல் அமைப்பில் சிறிய வாக்குவாதம் கூட மொத்த நிம்மதியும் மொத்த சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. மருந்து மாத்திரைகளை தவறவிடாமல் இருப்பது புத்திசாலி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். பதட்டம் குறையும், வெற்றிகள் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்டிப்பாக அபிரிதமான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். ஏதோ ஒரு தெய்வ கடாட்சம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். துணை அல்லது துணைவியார் மீது இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்திற்காக உங்களை மாற்றி காதல் அமைப்புக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குண்டான சிறிய பிரச்சனைகள் கூட பெரிதாக்கலாம். தொழில் ரீதியாக உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், தொலைதூர பயணங்கள் நன்மையும் சந்தோஷத்தையுமே ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக மீறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் பரம திருப்தி ஏற்படும். பதட்டம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலனை அதிகமாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சுமூகமாக முடிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனத்தாங்கல் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். நண்பர்களுக்கு வீட்டுக்கு செல்வது, உறவினர்கள் வீட்டுக்கு செல்வது என்று அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்துவதில் சிலர் வெற்றி காண்பார்கள். குடும்ப விஷயத்தில் வெள்ளை கொடியெல்லாம் இல்லாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை எல்லாம் உங்களுடைய முயற்சியில் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் அனுகூலமான காலகட்டம். லாபம், சந்தோஷம், பணவரவு, புதிய முயற்சி, அசையாமசையா பொருள் சேர்க்கை, முதலீடுகளுக்கு உண்டான உகத்தம், உறவினர்கள், நண்பர்கள் என்று குதூகலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. மனதில் இருந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை மறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எல்லா விஷயமும் தடைகளாக இருந்தாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பேராதரவையும் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.